அவங்க போட்ட பட்ஜெட்டு கூட நம்மளை பெருசா பாதிக்கலப்பா. ஆனா இந்த பட்ஜெட்டுக்கு நீங்க என்ன மார்க் போடுவீங்கன்னு கேட்டாங்க பத்தியா, அங்கதாண்டா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கு. அவங்க வழக்கம் போலதான் அல்வாவை அவங்க தின்னுபிட்டு சட்டியை மட்டும் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுனால இந்த சோ கால்டு மிடில் கிளாஸ், முதல்ல இந்த மிடில் கிளாஸ் யாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மறு வருஷத்துக்கு பத்து லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவன் மிடில் கிளாஸ்ன்றா. வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் யாராவது இருக்கீங்களா அந்த லிஸ்டில்? வருஷத்துக்கு பத்து லட்சம். நான்லாம் பத்து வருஷத்துக்கு பத்து லட்சம் சம்பாதிச்சாலே பெரிய விஷயம். இல்லை இல்லை உண்மை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சம்பாதிக்கிறன்றது எதுல தெரியுமா இருக்கு? இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுக்குறதுல இல்லை, இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொஞ்சம் வைக்கிறதுல இருக்கு. எவனாச்சும் ஏதாவது வைக்க முடியுமா? ஒண்ணு இல்லை. திடீர்னு மாசத்துல ஏதாச்சும் ஒரு கல்யாணம் வந்துட்டா மனசு பத பதைக்குது. அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செய்யணுமே, ஏதாச்சும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்துட்டா இவனுக்கு ஒரு ஐநூறு ரூபா பண்ணணுமே, அந்த காசுக்கு நான் எங்கே போறேன்? அந்த நிலைமையில தான் எங்க பட்ஜெட் இருக்கு. முக்காவாசி பேர் அவ்வளோ அவ்வளோ இதுல தான்ப்பா இருக்காங்க. ஒண்ணும் இல்லை, எண்பது கோடி பேருக்கு அரிசி உணவு தானியம் நாங்க இலவசமா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்குறோன்றாங்க. இந்த லட்சணத்துலதான் நாடு இருக்குது. அவ்வளவுதான் வருமானம். சோத்தை எவ்வளவு பேர் ரேஷன் கடையில போய் நிக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்களுக்குலாம் இந்த பட்ஜெட்டை பத்தி ஏதாச்சும் தெரியுமான்னு கேளுங்க. பட்ஜெட்ன்றது செலவை எப்படி பண்றதுன்றது கிடையாது, செலவு பண்றதுக்கு வருமானத்தையும் எப்படி கொடுக்கணும்ன்றது. நாங்க இதை கம்மி பண்றோம் அதை கம்மி பண்றோம், ஏதாச்சும் ஒரு இடத்துல கம்மி பண்ணா எங்கேயாவது ஏத்தத்தான் செய்வாங்க. இவ்வளவுதான் பட்ஜெட்டு. என்ன எங்களுக்கு கொடுக்குற அதான் அந்த ஆடம்பரத்துல போயிட்டு எதையா பண்ண கார்பரேட் மேல எதையாவது கை வச்சிடா. எப்ப பாரு மிடில் கிளாஸையே தின்னுகிட்டு இருக்க வேண்டியது. இந்த மிடில் கிளாஸ்ன்றது எனக்கு தெரிஞ்சு வெறும் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் பத்தியா. அஞ்சு லட்ச ரூபான்றது ஒண்ணும் கிடையாது. ஒரு மாசத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா. நாற்பதாயிரம் ரூபான்றது எவ்வளவு பெரிய அமௌண்ட். அதையே மிடில் கிளாஸ்ன்னு சொல்றியானா சில பேர் கோபம் எல்லாம் போடுவாங்க. இந்த அம்மா வழக்கம் போல ஜாலியா உட்கார்ந்து கிண்டிட்டு பேசாம போயிடுச்சு. இவங்களை முன்னேற்றத்துக்கு என்ன வழி? நீ நல்லா டாக்ஸை போடு. நீ என்ன பண்ணுங்க, தொண்ணூறு லட்சம், அதாவது இப்ப முப்பது பர்சன்ட் போறீங்க இல்லைங்களா, எல்லாருக்குமே ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போடுங்க, தப்பே இல்லை. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி எங்களுக்கு எதையாச்சும் வழியை பண்ணி விடுங்க. இப்ப நான் மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா உனக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா நான் வந்து மொத்த வருமானம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் நான் கட்டணும். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு லட்ச ரூபாய் அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ்னா இருபத்தையாயிரம் ரூபாய் நான் கட்டணும் உனக்கு. அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் ஏதாச்சும் ஒரு கன்செஷனை போட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு கொடுத்துருவீங்க. நாங்க என்ன சொல்றோம், அஞ்சு இல்லை, நீங்க சொன்ன மாதிரி அந்த மிடில் கிளாஸ்ன்ற அந்த ரேஞ்சுக்கு நாங்க வர நினைக்கிறோம். பத்து லட்ச ரூபா நாங்க சம்பாதிக்க நினைக்கிறோம். அப்ப எங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் போடும். எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா இருக்கிற என்னென்ன டாக்ஸ் தான் நாங்க உங்களுக்கு கொடுக்காம இருக்குது. ஒவ்வொரு வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி, அதே மாதிரி விற்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி, என்னென்ன வரி இருக்கோ எல்லா வரியும் போட அதுக்கப்புறம் நான் சம்பாதிக்கிறதுக்கு வரி போடுறேன்னா அப்போ இருக்கிற எல்லாத்தையும் ஓன்ட்டு அது வயிறா வேற எதுவுமா?
அதாவது பிளானிங்கை மட்டும் நல்லா, அதாவது நல்ல வளர்ந்த மேலை நாடுகளில் மாதிரி போட வேண்டியது. ஆனால் இங்கே எங்களுக்கு வர வேண்டியது அந்த நாட்டில் பண்ணுற மாதிரி இங்கேயும் வரணும்ல. அந்த ஊரில் படிப்பை ஃப்ரீயாக கொடுக்குறேன், மெடிக்கலை ஃப்ரீயாக கொடுக்குறேன். நீங்கள் என்னத்தை கொடுக்குறீங்க? ஃப்ரீயாக வேறு எவனுக்காவது கொடுத்துறீங்க, எல்லாத்தையும் லோனை தான் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க அவங்களுக்கு. எங்களுக்கு வேற என்னென்ன தான் கொடுக்குறீங்க? கடனை கொடுக்குறேன், கடனை கொடுத்து என்னங்க பண்ணுறது? வருமானத்துக்கு வேற வழி பண்ணணும்ல. கல்வி கடன் கொடுக்குறாங்களா? கல்வி கடனை நீங்கள் கொடுத்து என்னத்தை புண்ணியம்? திருப்பி எப்படி அவன் கட்டுவான்? அந்த கல்வி கடனை எதை பேஸ் பண்ணி கொடுக்குற? அந்த கல்வி கடனை அவன் படிக்கிறத பேஸ் பண்ணி கொடுக்குறியா? மார்க் எடுத்ததை பேஸ் பண்ணி கொடுக்குறியா? எதை பேஸ் பண்ணி கொடுக்குற? அவன் கல்வி கடனை ஏதாச்சும் ஒரு சொத்தை கொண்டு போய் அவன் கொடுக்கணும், சூரிட்டி கொடுக்கணும். சூரிட்டி கொடுக்காம எவனாச்சும் கடன் கொடுப்பானா இங்க? அதுக்கு வழி பண்றீங்களா? கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் நல்ல விஷயம். ஆனா அவனே மறுபடியும் கட்டலைன்னா அவனை எவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க தெரியுமா? இது ஒவ்வொரு இது பேர் ஃபினான்சியல், ஏதோ பெருசா நாங்க வந்து கொண்டு வர போறோன்றாங்க. இதுல ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஒரே ஒரு நல்ல விஷயம், தங்கத்துக்கான அந்த விலையை குறைச்ச, தங்கம் வெள்ளி இதுக்கான விலையை குறைச்சது செல்போனுக்கு, அவ்வளவுதான். அதை குறைச்சதுல ஓரளவு என்ன அவங்க ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கு. அதுலேயுமே இவங்க தங்கத்தை குறைச்சது அந்த இல்லீகல் தங்கத்தை கடத்துறாங்க பத்தியலா? ஏன்னா டியூட்டி டேக்ஸுக்கு பயந்து தான் அவ்வளோ பேரும் தங்கத்தை கடத்துறது. இப்போ டியூட்டி டேக்ஸை கம்மி பண்ணிட்டாங்க, அதனால கடத்தாம மேற்கொண்டு வருமானம் வரும். அதுக்காக ஏன்னா லீகலாக வர்றதை விட இல்லீகலாக வர்றது ஏகப்பட்டது இருக்கு. ஏன்னா எவ்வளோ ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அதை பண்ணாங்க. பட் அதை வாங்குறது எங்களுக்கு ஏதாவது வழி பண்ணிடலாம். எங்களோட நிலைமை அதே நிலைமையில தானே இருக்குது. அதாவது நீங்க மட்டும் பொருளாதாரம் முன்னேறிச்சு, ஜிடிபி பெருகுது, இந்தியா முன்னேறிட்டு இருக்கு, எங்க நம்புறது? நம்புறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம். நான் முன்னேற நான் முன்னேறினா தானே இந்தியா முன்னேறும். இல்லை வேற யாரையாவது ஒரு சில பேரை மட்டும் கணக்கில் வச்சுட்டு அவங்க சொத்தை மட்டும் கால்குலேட் பண்ணி இந்தியா முன்னேறுதுன்றீங்களா? நான் முன்னேறணும்னா நான் நம்பணும், நான் நல்லா இருக்கு, என் வாழ்க்கை மாறவே இல்லையே. என் வாழ்க்கை மாறினா தானே நான் நம்ப முடியும். நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, எங்களுக்காக நிறையா செய்கிறீங்க, எடுத்து கொடுக்குறீங்க, கஷ்டப்படுறீங்கன்ட்டு. ஆனால் நான் அப்படி இன்னும் சொல்லப்போனால் இருக்க இருக்க கீழே தான் போயிட்டு இருக்கோம். எவ்வளவு முன்ன, அதாவது எல்லாரும் எட்டு மணி நேரம் உழைக்கிறாங்கன்னா நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறாங்க. உழைச்சு உழைச்சு என்ன புண்ணியம்? அவனுக்கு ஏதாச்சும் கிடைக்கணும்ல. வர்றது பூரா பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் உழைக்க நான் உழைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இனிமேல் டேக்ஸ் கட்டுறதுக்கே லோன் எடுத்து தான் டேக்ஸ் கட்டணும் போல. நிலமை அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் கொடுக்குற மார்க்கெட்.